The Rat and the Elephant. ராஜா யானையும் எலியும். Raghunathan Srinivasan. Welcome our channel. Don't forget to like and subscribe. ஒரு நாள் அந்த எலி ராஜாங்க சாலையில நடந்து போய்கிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த ராஜாங்கத்தோட ராஜா நகர்வலம் வந்தாரு. ஒரு பெரிய யானையில ஏறி அவரு தன்னோட பயணத்தை நடத்துனாரு. அத பார்த்த எலிக்கு ரொம்ப பொறாமையா போச்சு. இத யானை மாதிரி உடம்பு தனக்கு இல்லையே, அப்படி இருந்திருந்தா அந்த யானைக்கு கிடைக்கிற மரியாதையே எல்லாம் எனக்கும் கிடைக்குமேன்னு வருத்தப்பட்டுச்சு. அப்பதான் ஒரு பூனை அந்த எலிய கவனிக்கிறத பார்த்துச்சு. எலி, அடடா, யானைய பார்த்துக்கிட்டு பூனையை கவனிக்காம விட்டுட்டமேன்னு நினைச்சுக்கிட்டே அங்க இருந்த ஒரு பொந்துல போய் ஒளிஞ்சுக்கிடுச்சு. எலி ரொம்ப சின்னதா இருந்ததால பூனையால அந்த எலிய கண்டுபிடிக்க முடியல. அப்பத்தான் அந்த எலிக்கு அறிவு வந்துச்சு. அடடா, சுலபமா தப்பிக்கிற அளவுக்கு நமக்கு சின்ன உடம்ப கடவுள் கொடுத்திருக்காரு. இத விட்டுட்டு யானை மாதிரி பெரிய உடம்னு வேணும்னு முட்டாள் தனமா வருத்தப்பட்டமேன்னு நினைச்சிச்சு. அன்னையில இருந்து தாழ்வு மனப்பான்மையில் இருந்து வெளிப்பட்டு நல்லபடியா தன்னோட வாழ்நாளை கழிச்சிச்சு எலி. அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடின் பது.